காலையில் எந்திரிச்சோடனே வேகமாக ஃபாஸ்ட்டாக ஏதாவது டேஸ்டியான ரெசிபி செய்யணுமா? அப்போ இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொண்டைக்கடலை வந்து பாருங்கள், எட்டு மணி நேரம் நைட்டை ஊற போட்டு காலையில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிய வேக வச்சுக்கோங்க. இதுக்கு ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கேன். முழுசாகவே பாருங்கள், இந்த மாதிரி முழுசாகவே வச்சுக்கோங்க. மிளகா வந்து ரெண்டு பெரிய மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா சின்னதாக இருந்தால் நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டு ஐம்பது எம்எல் நான் கோல்டு வின்னர் ஆயில் தான் போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக கடலை எண்ணெய் கூட போட்டு நீங்கள் செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுக்கு ஸ்பைசஸ் வந்து நாலு லவங்கம், நாலு பட்டை, நாலு ஏலக்காய். இது கொஞ்சம் நல்லா வெடிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பூண்டு முழுசாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இந்த எண்ணெயிலேயே பொரிச்சிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சாதம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக போடுறேன். இந்த பூண்டு டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும் இந்த சாதத்தில். இது கொஞ்சமாக பூண்டு வறுபடட்டும். நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம் அதை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு நம் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போடுறேன். தண்ணி கலந்து போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா வறுபடட்டும். இப்போ இதுலேயே நான் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வந்து உங்களுக்கு நாலு பச்சை மிளகா பத்தலைன்னா உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, எக்ஸ்ட்ரா சாப்பிட்றவங்களா இருந்தால். இதுவும் நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கொஞ்சம் நேரம் நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகட்டும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் உப்பு வந்து கொஞ்சமாக நான் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு வந்து நம்ம கடைசியாக செக் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன் உப்பு. இது நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வந்து இந்த எண்ணெயிலே நல்லா மசியட்டும். இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், சின்ன ஸ்பூனில். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். அதே ஸ்பூனில் மல்லி மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இதை நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் ம நல்லா மசிஞ்சு வர வர அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சுருந்தேன். ஒரு பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. கலந்து விட்டுக்கோங்க. அடியிலேருந்து அடி பிடிக்காத மாதிரி ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொண்டைக்கடலை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, சன்னா, அதை போட்டுக்கலாம். அது தண்ணியோடு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை அப்படியே போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. ஏற்கனவே நம்ம கொண்டைக்கடலை வேக தான் வச்சுருக்கோம். அதனால் வந்து ரொம்ப டைமெல்லாம் பிடிக்காது. இது நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். பாருங்கள், இது கொஞ்சம் மசாலா பிடிக்கட்டும் இந்த கொண்டைக்கடலை. அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த தண்ணி, இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ கொஞ்சமாக கொதி புதினா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அளவாக தண்ணி போட்டுக்கலாம். ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்தோம். பாருங்கள், நான் ஒன் மூணு டம்ளர் அளவுக்கு கணக்கு வருது. நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கிறேன். ஏன்னா இதில் சன்னால கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு இந்த மசாலாவில். பாருங்கள், ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது தண்ணி நல்லா கொதிக்கிட்டும். நம்ம இப்போ அரிசி போட்டுக்கலாம். அரிசியில் வந்து தண்ணி எல்லாமே நல்லா வடிச்சிட்டு போடுங்க. பாருங்கள், அரிசி போட்டேன். நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சத்தான சாதமும் கூட, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், கொஞ்சம் உப்பு செக் பண்ணிட்டேன். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அங்கே இப்போ மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், பாதி அளவுக்கு தண்ணி சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும் தண்ணி. நல்லா அடியிலேருந்து கலந்து விட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியானோடனே நம்ம தோசை தவா அடியில் வச்சுட்டு நம்ம வந்து தம்முக்கு விட்டுடலாம். இப்போ வந்து கடைசியாக கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கலந்து விட்டு நல்லா மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நம்ம அடியில் தோசை தவா வச்சுட்டு மேலே வந்து அப்படியே தம்முக்கு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போதும் தம்முக்கு விட்டால். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சமாக நம்ம வைக்கலாம். அடியில் மட்டும் கொஞ்சமாக இருக்குது தண்ணி. பாருங்கள், நல்லா அடியிலேருந்து கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. பாருங்கள், டோட்டலாகவே ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு தான் வரும் இது செய்யறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய புரோட்டீன் கிடைக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாதம். பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேயே உங்கள் வேலை முடிஞ்சிடும். ரொம்ப டைமெல்லாம் பிடிக்காது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இது சாதத்துக்கு தொட்டுக்க எதுவுமே வேணாம். அப்படி நீங்கள் தொட்டுக்கிறதா இருந்தால் சிப்ஸு, அப்பளம், அப்படி இல்லைன்னா புதினா துவையல் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.